ஒரே வாரம் வெள்ளி விலை கிலோ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லாபம் ஏழு நாள்ல. என்னோட முதல் வீடியோ பார்த்து முதலீடு பண்ணவங்கலாம் இப்போ சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க தவற விட்டுட்டீங்களா? கவலையே வேண்டாம், இன்னும் வெள்ளி ஏறும். இந்த வீடியோல வெள்ளி விலை ஏன் ஏறிக்கிட்டே இருக்குன்னு, அப்புறம் எப்படி வெள்ளியில முதலீடு பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு உங்களுக்கு சொல்ல போறேன். தொடர்ந்து பாருங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்க அண்ணாச்சி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு மூணு முக்கியமான காரணம் சொல்ல போறேன் ஏன் வெள்ளி விலை வானலாவ ஏறி நிக்குதுன்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சுவாரஸ்யமான தகவல் பார்க்கலாமா? கடந்த அஞ்சு வருஷத்துல ஸ்டாக் மார்க்கெட், தங்கம் மற்றும் வெள்ளி முதலீட்டுல எது வெற்றியை கொடுத்துச்சுன்னு பார்க்கலாமா? கடந்த அஞ்சு வருஷத்து கணக்குல எடுத்துக்கிட்டா கொரோனாவுக்கு அப்புறம் கிடுகிடுன்னு ஏறின ஸ்டாக் மார்க்கெட் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு சேர்த்து நூத்தி அறுபது சதவீத வளர்ச்சியை கொடுத்துருக்கு. இது கூட தங்கத்தை நீங்க ஒப்போல் பார்த்தீங்கன்னா தங்கமும் சராசரியா கொரோனாவுக்கு பிறகு நூத்தி முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஏற்றம் அடைஞ்சிருக்கு. இப்போ வெள்ளியோட ஒப்பீடு பார்ப்போம். வெள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் அப்புறம் தங்கத்தோட கூட சராசரியான வளர்ச்சியில தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிடுகிடுன்னு ஏறி முன்னூத்தி நாற்பத்தி நாலு சதவீத வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தங்கத்தை விட ரெண்டரை மடங்கு, ஸ்டாக் மார்க்கெட்டை விட ரெட்டிப்பு. இதுக்கு முக்கியமான மூணு காரணம் இருக்கு. அந்த மூணு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல் காரணம் சோலார் எனர்ஜி. இப்போ உலகமே போட்டி போட்டுக்கிட்டு சோலார் எனர்ஜியில முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. உலக வங்கி என்ன சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சோலார் உற்பத்தி எழுநூறு கிகாவாட்டை தாண்டி போயிடும்னு சொல்லுது. இதுக்கும் வெள்ளிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? சோலார் பேனல் அப்புறம் அதை சேமிக்கிற பேட்டரி உற்பத்தி, இது எல்லாத்துக்கும் உலகத்த உற்பத்தியாக வர மொத்த வெள்ளியில பதினாறு சதவீதம் இந்த சோலார் பேனல் உற்பத்திக்கு மட்டும் போயிடுது. அவ்வளவு தேவை இருக்கு. இப்ப புதுசா அதிக சேமிப்பு திறன் கொண்ட சோலார் பேட்டரி எல்லாம் இதை விட அதிகமா வெள்ளி பயன்படுத்துது. சைனால கடல் மேல சோலார் ஃபார்ம் போடுறானுங்க அப்படின்னா பாத்துக்கோங்க, இன்னும் தேவை எவ்வளவு அதிகமாகும்னு. ஸோ முதல் காரணம் கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெறும் சோலார் எனர்ஜி மட்டும் இல்லைங்க, இன்னும் ரெண்டு காரணம் இருக்கு. ரெண்டாவது காரணம் நம்ம சாலையிலேயே பார்த்தது என்னன்னு உங்களுக்கு முப்பது செகண்ட்ல நான் சொல்றேன். ரெண்டாவது காரணம், இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கல்லாம் எப்படி சக்க போடு போடுதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அண்ணாச்சிமார்கள் எல்லாம் எம்ஐடியை விட்டுட்டு எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு எப்போ மாறிட்டாங்க. ஒரு சாதாரண பெட்ரோல் காரில் பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் வெள்ளி பயன்படுத்துறாங்க. ஆனா இதுவே ஈவிக்கு ஐம்பது கிராம் தேவைப்படும். கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள அறுபது பர்சன்ட் வெள்ளி உற்பத்தி இதுக்கே தேவைப்படும்னு சொல்றாங்க. டெஸ்லா, ஓலா போன்ற கம்பெனி எல்லாம் பெரிய பெரிய கிகா ஃபேக்டரி, பேட்டரி உற்பத்தி விரிவு அப்படின்னு தீவிரமா இருக்காங்க. சைனால இதுல கடும் போட்டி வேற போடுதுன்னு. இந்த ஈவி வளர்ச்சி சில்வர் பயன்பாடு அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ ரெண்டு காரணம் பார்த்தோம். மூணாவது காரணம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரணம். உலகத்துல பெரிய டெக் கம்பெனி எல்லாம் இருக்காதத்தான் வெள்ளி வாங்கிட்டு இருக்காங்க. என்னன்னு இப்ப சொல்றேன்.
மூணாவது காரணத்துக்கு வருவோம். இப்போ அண்ணாச்சியே உங்ககிட்ட ஏஐ ரூபத்துல பேசுற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு இல்லையா? இன்னும் ஏஐ வளர்ச்சியில மலையளவுக்கு இருக்குதுங்க. இதுக்கு முக்கியமான தேவை என்ன? டேட்டா சென்டர், செமிகண்டக்டர், அப்புறம் பவர். இந்த எல்லா உற்பத்திலையும் வெள்ளி முக்கிய இடம் வகிக்குது. கூகுள், மைக்ரோசாஃப்ட் வளர்ச்சி வளர்ச்சி டேட்டா சென்டர் ஓப்பன் பண்றாங்க. கடலுக்கு அடியில கூட டேட்டா சென்டர் வச்சிருக்காங்க. இது பத்தாதுன்னு போன வருஷம் என்விடியாவோட அசுர வளர்ச்சியை நம்ம பார்த்தோம் ஷேர் மார்க்கெட்ல. அவங்க இந்த ஜிபியூ செமிகண்டக்டர் உற்பத்தியை மூணு மடங்கு அதிகரிக்க போறதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஜிகாவாட்டுக்கும் குறைவா இருந்த மின்சார தேவை ஏஐக்கு இந்த வருஷத்துல மட்டும் ஐம்பது ஜிகாவாட் ஆயிருக்கு. இன்னும் எவ்வளவு தேவைப்படுமோ தெரியலங்க. இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வெள்ளி ரொம்ப முக்கியம். இந்த பல முனை செமிகண்டக்டர் ஏஐ போட்டியில வெள்ளி பயன்பாடு தாறுமாறா ஏறும்னு தோணுது. இப்போ இந்த மூணு காரணம் பார்த்தோம் இல்லையா? இதனால என்ன, உற்பத்தி அதிகம் பண்ணா போச்சு அப்படின்னு சொல்றீங்களா? அலா இல்ல. இங்க ஒரு பெரிய சப்ளை டிமாண்ட் பிரச்சனை இருக்கு. வெள்ளி உற்பத்தி கடந்த அஞ்சாவது ஆண்டா பற்றாக்குறையில இருக்கு. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் வெறும் தேர்ட்டி பர்சன்ட் தான் நேரடி வெள்ளி சுரங்கத்துல இருந்து எடுக்கும். மிச்சம் இருக்க எழுபது சதவீதம் தங்கம் எடுக்கும் போதும் தாமிரம் எடுக்கும் போதும் வர பை ப்ராடக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெள்ளி உற்பத்தி வெறும் ஒரு பர்சன்ட் தான் ஏறி இருக்கு. ஆனா தேவை முப்பத்தஞ்சாயிரம் டன்னை தாண்டி போயிட்டு இருக்குது. இது வெறும் கன்சியூமர் டிமாண்ட் இல்லைங்க, தொழில்துறை இப்ப பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் ஏற்கனவே முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் அதிகமா வெள்ளியை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் நாலாயிரம் டன் பற்றாக்குறை. சுரங்கத்துல அதிகமா எடுத்தது ஒரு சதவீதம் தான். ஆனா டிமாண்டு பதினோரு பர்சன்ட் ஏறி இருக்கு. இந்த இம்பேலன்ஸ் இந்த வருஷம் முழுக்க தொடரும். ஸோ வெள்ளி விலை ஏறறது நிறைய வாய்ப்பு இருக்கு. உற்பத்தி குறைவு, தேவை அதிகம், விலை தான் ஏறும். இதுல எஸ்கேப்பே இல்லை. சரி, இப்போ நீங்க ஒரு திட்டீங்க வெள்ளி வாங்கணும். ஆனா எப்படி முதலீடு செய்யறது? ஸ்கிரீன்ல பாருங்க. முதல் வழி, உங்ககிட்ட demat account இருந்தா அதை ஓபன் பண்ணுங்க. இப்போ நான் ஜெரோதால எப்படி வாங்குறதுன்னு காமிக்கிறேன். முதல்ல ஜெரோதா ஓபன் பண்ணுங்க. இதுல silverbees அப்படிங்க தேடுங்க. இதோ காமிக்குது பாருங்க. இப்போ பை கொடுங்க. இல்லைன்னா சில்வர் ஐஇடிஎஃப் அப்படிங்க தேடுங்க. இது ஐசிஐசிஐயோட இடிஎஃப். இது ரெண்டும் நல்ல லிக்விட் இடிஎஃப்ஸ், சுலபமா விற்கலாம். நீங்க ஐநூறு ரூபாய்க்கு கூட வாங்கலாம். இன்னொன்னு இருக்குது சில்வர் கேஸ். இது ஜெரோதாவோட சொந்த வெள்ளி இடிஎஃப். இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ silverbees ஐசிஐசிஐ விட கம்மி. ஆனா கொஞ்சம் லிக்விடிட்டி ப்ராப்ளம் அப்பப்போ வர வாய்ப்பு இருக்கு. silverbees அல்லது ஐசிஐசிஐ silver etf தான் ரெக்கமெண்ட் பண்றது. குவான்டிட்டி என்டர் பண்ணுங்க, ப்ரைஸ் செக் பண்ணுங்க, பை ப்ரெஸ் பண்ணுங்க. டன். நீங்க வெள்ளியில முதலீடு பண்ணிட்டீங்க.
இதே உங்ககிட்ட demat account இல்லையா அப்படின்னா க்ரோ இல்லைன்னா குவேரா ஆப் ஓபன் பண்ணுங்க. நான் குவேரனை எப்படி வாங்குறதுன்னு காமிக்க குவேரா ஓபன் பண்ணி சில்வர் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. இது silver E T F அப்புறம் சில்வர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் ரெண்டு விதமாக காமிக்கும். silver E T F click பண்ணினீங்கன்னா மறுபடியும் இது உங்க டிமேட் புரோக்கர் மூலமாக தான் எக்ஸிக்யூட் பண்ண சொல்லும். ஏன்னா E T F வாங்க டிமேட் கண்டிப்பாக வேணும். நீங்க இதுல மேலே காமிக்கிற ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அதை எது வேணாலும் செலக்ட் பண்ணலாம். இது டிமேட் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ண முடியும். A B S L silver E T F F O F அல்லது I C I C I silver E T F F O F எதுவாக இருந்தாலும் ஓகே. செலக்ட் பண்ணதும் ஒன் டைமா இல்லை எஸ்ஐபியான்னு கேட்கும். ரெண்டில் உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் பண்ணலாம். எஸ்ஐபினா நீங்கள் ஐநூறு ரூபாயிலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். மந்த்லி ஐநூறு, ஆயிரம், எவ்வளோ வேணும்னாலும். அமௌண்ட் என்டர் பண்ணுங்க, டேட் செலக்ட் பண்ணுங்க, பேமெண்ட் மெத்தட் செலக்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் எஸ்ஐபி ப்ரெஸ் பண்ணுங்க. டன். உங்கள் சில்வர் எஸ்ஐபி ஆரம்பிச்சிட்டீங்க. எவ்வளவு எளிமையாக இருக்கு பாருங்க. நண்பர்களே, வெள்ளி விலை இந்த வருஷம் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வாய்ப்பை தவற விடாமல் இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். உங்கள் அன்பானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் லாபம் பண்ணட்டும். வேற எந்த முதலீடு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாலும் அதை கமெண்ட் பண்ணுங்க. நான் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் அண்ணாச்சி சொன்னதை மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.